திண்டுக்கல் மாவட்டம் பழனியில் உலக புகழ்பெற்ற திருத்தலமாக விளங்குவது பழனி முருகன் திருக்கோவிலாகும். இத்திருக்கோவிலுக்கு சொந்தமான இடங்களை தெருவோர வியாபாரிகள் ஆக்கிரமிப்பு செய்து வணிகம் செய்து வந்தனர். அவர்களை சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளை உத்தரவின்படி நடைபாதை, கிரிவலப்பாதை ஆகிய ஆக்கிரமிப்புகளை ஏற்கனவே அகற்றிவிட்டனர். இப்போது நீதிமன்ற உத்தரவையும் மீறி ஒவ்வொருவரும் தனித்தனியே பட்டா பத்திரங்கள் வைத்துள்ள பகுதியான ஐயம்புள்ளி வீதி, சன்னதி தெரு, அருள்ஜோதி வீதி, பூங்கா வீதி, கொரவன் பாறை உள்ளிட்ட பகுதிகளில் வசிக்கு பூர்வ குடிகளான நூற்றி முப்பத்தி ஆறு குடும்பங்களின் தனி குடியிருப்பு பகுதிகளை இடித்து அகற்ற பழனி நகராட்சி நோட்டீஸ் அனுப்பியுள்ளது. அதற்கு மாற்று இடமாக கடந்த முப்பது ஆண்டுகளாக செயல்பட்டு வந்த கல் குவாரியை மண் கழிவுகளை கொட்டி நிரப்பி அந்த இடத்தை ஒதுக்குவதாக அரசு அலுவலர்கள் கூறுகின்றனர். இதை ஏற்காத ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வியாபாரிகள், குடியிருப்பு வாசிகள், பொதுமக்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் ஆட்சியரை நேரில் சந்தித்து மனு அளிக்க வந்தனர். அவர்களை போலீசாரால் உள்ளே விடாமல் தடுத்து நிறுத்தினார். ஒரு சிலர் மட்டுமே பேச்சுவார்த்தைக்கு அழைத்து பேசினர். மாவட்ட ஆட்சியர் பேச்சுவார்த்தையில் பொதுமக்களின் எந்த கோரிக்கையையும் என்னால் எதுவும் செய்ய முடியாது என்ற பதிலையே ஆட்சியர் கூறியதாக தெரிகிறது. இப்போது அரசு இடிக்க துடிக்கும் கட்டிடங்கள் யாவும் ஆக்கிரமிப்புகள் இல்லை என்பதும் அனைவருக்கும் பூர்வீகமாக பட்டா உள்ளது என்பதும் குறிப்பிடத்தக்கதாகும். திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.